காலையில எனக்கு காலையில விருந்தினர்கள் அதிகமாக வீட்டிற்கு வந்து விட்டார்கள். அழையா விருந்தினர்களாக நமது காக்கி சகோதரர்கள் வந்து விட்டார்கள். எதுக்கு வந்திருக்காங்கன்னே தெரியல. நாங்க ஒரு அமைதியான ஒரு போராட்டத்தை அறிவிச்சோம். நாங்க அது ஜனநாயக நாட்டுல போராடுவதற்கு அத்தனை பேருக்கும் உரிமை இருக்கிறது. நாங்க ஏற்கனவே இந்த போராட்டம் நடத்துவோம் என்று அறிவித்து இருக்கிறோம். இதை அறிவித்த பின்பு இன்று காலை அதிகாலையிலிருந்தே எனது வீட்டை சுற்றி காவல்துறையினர், போலீஸ் வந்திருக்கிறார்கள்.
மைக் இறக்கி போடுவீங்க. கீதன் கீதன் மைக் இறக்கி.
ஆனால் எந்தவித போலீஸ் அடக்குமுறை இருந்தாலும் இந்த டாஸ்மாக் ஊழலை வெளிக்கொணர்வதில் பாரதிய ஜனதா கட்சி எந்த விதத்திலும் நாங்கள் சுணங்க மாட்டோம். எங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. மக்களின் பணம் சுருட்டப்படுகிறது. இந்த ஆயிரம் கோடி என்பது ஆரம்பம் தான். பல லட்சம் கோடிகள் இதில் சுருட்டப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த டாஸ்மாக் அமைச்சர் அதற்காக பெயர் போனவர். அதனால்தான் நான் சொன்னேன், அவர் வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது ஊழல் செஞ்சார். அவர் வந்து டாஸ்மாக் அமைச்சராக இருக்கும்போது ஊழல் செஞ்சு கொண்டிருக்கிறார். ஆக ஓடுறதுலயும் அவர் கமிஷன் அடிப்பார், போடுறதுலயும் அவர் கமிஷன் அடிப்பார். ஆக இதுதான் அவரோட வேலை. எதை கொடுத்தாலும் கமிஷன் அடிப்பார். கமிஷன் அடிச்சு எங்க கொண்டு கொடுக்கணுமோ அதை கொண்டு கொடுப்பார்கள். ஆக இதை வைத்துத்தான் இவர்கள் கட்சியும் ஆட்சியும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால் பாரதிய ஜனதா கட்சி எத்தகைய அடக்குமுறைக்கும் நாங்கள் அடங்க மாட்டோம். மக்களுக்காக நாங்கள் போராடித்தான் தீருவோம். இது ஜனநாயக நாடு, எங்களை தடுக்க முடியாது. காவல்துறை ஏன் இங்கே வந்திருக்கிறார்கள்? என்ன குற்றம் செய்தோம் நாங்க? அவங்க வாரண்ட் வச்சிருக்காங்களா? காலையிலிருந்து வந்து எங்களோட தொண்டர்கள் எல்லாரையும் நான் பாராட்டுகிறேன். எல்லாரும் போர் வீரர்களை போல துணிச்சலாக கைதாகி கொண்டிருக்கிறார்கள். இன்று போர் ஆரம்பித்து விட்டது. தமிழகத்தில் உள்ள ஊழல் அத்தனையும் நாங்கள் வெளிக்கொணர்வோம். அதற்கு பாரதிய ஜனதா கட்சி ஓயாமல் நாங்கள் பாடுபடுவோம். நாங்கள் மக்களோடு இருக்கிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல மேடம், இப்ப நீங்க வந்து அண்ணாமலை வந்து ஆயிரம் கோடி ஊழல்னு சொன்ன உடனே அமலாக்கத்துறையும் வந்து ஆயிரம் கோடி ஊழல் சொல்றதா வந்து இப்போ செந்தில் பாலாஜி சொல்றாரு. அது எப்படி வந்து ஒரே ஃபிகர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே சரியா சொல்ல முடியும்னு கேக்குறேன். அண்ணாமலை சொன்னது.
இல்ல, அதெல்லாம் அதெல்லாம் இல்ல. அமலாக்கத்துறையின் தகவலைத்தான் அண்ணாமலை வெளிக்கொணர்ந்திருக்கிறார். சும்மா இதெல்லாம் முன்னால சொன்னியா, நீ முன்னால் வருகிறாயா, நான் முன்னால், இதெல்லாம் சும்மா ஜிம்மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. முத நீ ஊழல் செஞ்சியா இல்லையா, ஊழல் செய்தீர்களா இல்லையா, கமிஷன் வாங்கப்பட்டு இருக்கிறதா இல்லையா? ப்ராபப்ளி ஒருவேளை அண்ணாமலை குறவா சொல்லிட்டாருன்னு கவலைப்படுறாரோ என்னமோ. என்ன பொறுத்த வரைக்கும் நாம நிறைய செஞ்சுட்டோமே, என்ன குறவா தானே சொல்றாங்க அப்படின்னு வேணா இருக்கலாமே தவிர, என்ன ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறாங்களே நம்மள நினைக்கலாமே தவிர, மத்தபடி அவங்க மனசாட்சிக்கும் தெரியும், ஆட்சிக்கும் தெரியும், மனசாட்சிக்கும் தெரியும் அவர்கள் ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள், கமிஷன் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது. ஆக இதை நாங்கள் வெளிக்கொணர்கிறோமே என்ற பயம் அவர்களுக்கு. அதனால் பயந்து போய் காலையிலிருந்து ஏதோ குற்றம் செய்தவர்கள் வீட்டை சூழ்ந்து கொள்வதை போல, இப்படி போலீஸ் குற்றம் செய்தவர்களை சூழ்ந்து கொண்டால் பெண்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல பாதுகாப்பா இருப்பாங்க. எங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இருக்கிறது. எங்களை போய் நீங்க பாதுகாத்து என்ன பண்ண போறீங்க? இவ்வளவு பாதுகாப்பு எனக்கு வேணாப்பா, நீங்க எல்லாம் கொஞ்சம் போயிட்டு வாங்க நான் சொல்ல போறேன், அவ்வளவுதான்.
இந்த போராட்டம் அப்படி
நிச்சயமாக நான் போய் தான் ஆகும். இப்ப நாங்க எல்லாம் போய் தான் இருக்கோம். அவங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டோம். நாங்க அண்ணாமலை தலைமையில் போராடுவதற்கு நாங்கள் தயாராகி விட்டோம். இங்க இருந்து நாங்க போய்கொண்டுதான் இருக்கோம். மக்கள் வரி பணம் சுருட்டப்படுவதை பாரதிய ஜனதா கட்சி எக்காலத்திலும் ஒப்புக்கொள்ளாது என்பதை நான். இல்ல இல்ல வணக்கம் வணக்கம் சார். என்னங்க சார் இங்க வந்திருக்கீங்க காலையில? என்னங்க சார் காபி சாப்பிடுறீங்களா? காலையில வேண்டிங்க பாவம். சார் நாங்க கிளம்புறோம். இல்ல பரவாயில்ல பரவாயில்ல. இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
வண்டி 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 எடு. வா, வண்டி எடு.
வீட்லயே இப்படி வந்து சரௌண்ட் பண்றது நல்லது இல்ல. அதான் நாங்க எல்லாரும் போறோம். எங்களை அலோவ் பண்ணுங்க. இல்ல இல்ல என் கூட எல்லாரும் வருவாங்க சார். எல்லாரும் வந்தாதான் நான் போவேன். நான் மட்டும் தனியா போறது அர்த்தம் இல்லை. எல்லாரையும் அலோவ் பண்ணுங்க. நீங்க கேளுங்க, எல்லாரும் அலோவ் பண்ணுங்க. என்ன என்ன ஒரு என்னோட தொண்டர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்க கூட தான் நான் வருவேன். அவங்க கூட தான் நான் வருவேன். என்ன மட்டும் அனுப்பி என்ன பண்ண போறீங்க? எல்லாரும் என்ன எனக்கு என்ன மரியாதை இருக்கோ அதே தான் என் தொண்டர்களுக்கும் மரியாதை. அதனால என்ன ஆர்ப்பாட்டத்துக்கு அனுப்புனீங்கன்னா எல்லாரையும் அனுப்புங்க. நீங்க நாங்க எல்லாரும் நாங்க எல்லாம் ஒண்ணுதான்.
One minute, one minute, one minute, one minute.
ஐயா வாரேன்.
வந்து வந்து கொஞ்சம் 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 கொஞ்சம்.
நாங்க ஏதாவது தப்பு பண்ணோமா? இல்ல இல்ல என்ன மட்டும் அலோவ் பண்ணி நான் வரவே மாட்டேன். என்னோட ஒருத்தர் கூட இங்க வரக்கூடாது. எல்லாரையும் வர சொல்லுங்க. அவங்க அவங்க கார்ல வருவாங்க. அதுக்கு பர்மிஷன்
வா வா வா, வண்டி கொஞ்சம் முன்னாடி அப்படியே கவர் பண்ணு. கொஞ்சம்
தடுப்போம், தடுப்போம்.
சார் பார்த்து சார், மேடம் கொஞ்சம் பொறுமையா ஏத்துங்க சார். சார் மேடம் கொஞ்சம் பொறுமையா ஏத்துங்க சார். மேடம் கொஞ்சம் பொறுமையா ஏத்துங்க. அவங்க சார் தள்ளாதீங்க சார், தள்ளாதீங்க. சார் ஒரு ஒருத்தரா ஏறுங்க, கொஞ்சம் தள்ளாதீங்க சார். அது படிக்கட்டு
ஐயா இங்க பாருங்க, என்ன விடுறேன் நீங்கல்ல, அப்ப அவங்களையும் விட சொல்லிருங்க. எனக்கு இருக்கிற அதே உரிமை அவங்களுக்கும் இருக்குல்ல.
யாரையும் தள்ள மேடம், ப்ளீஸ்.
தடுப்போம், தடுப்போம், தடுப்போம்.
வெளிக்கொணர்வோம், வெளிக்கொணர்வோம்.
ஃப்ரீயா ஃப்ரீ பண்ணுங்க.
அந்த வண்டிக்கு ஏத்துப்பா, அந்த வண்டி ஏத்து, அந்த வண்டிக்கு கூட்டு போ, அந்த வண்டிக்கு போ. லேடிஸ் மட்டும் இல்ல, லேடிஸ் மட்டும் தான். லேடிஸ் ஜென்ஸ் எல்லாம் இங்க வாங்க, ஜென்ஸ் எல்லாம் இங்க வாங்க. இந்த பக்கம் வாங்க.
மேடம் கூப்பிடுறாங்க.